ஹாய் ஹலோ சிஸ்டம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். டியர் பேரண்ட்ஸ் உங்களுக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள பொறுத்த மட்டும் முதல் வந்து இப்போ வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் குளிர்காலமாக இருக்குது, மழைக்காலமாக இருக்கும். அடுத்து மழை காலம் வரும். ம மழைக்காலம் குளிர்காலம் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு தான் இருக்குது. பிள்ளைங்கள வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. அவங்க துணியெல்லாம் வந்து கொஞ்சம் காய்கிறது கஷ்டம்தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என் அண்ணன் பொண்ணுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு யூரின் போகிற இடத்துல. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சு வளங்க பிள்ளைங்கள எப்பயுமேவும். ஸோ ஸ்கேன் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. அவங்க வந்து ரெகு நைட்டு வந்து பேம்பர்ஸ் போடுவாங்க போல். ஆனால் இருந்தாலும் ரெகுலர் யூஸ் பேம்பர்ஸை வந்து துவைச்சி பாத்ரூமில் உள்ளே காய போட்டிருப்பாங்க போல், மழை பெய்யுதுன்ட்டு.
ஆ
ஸோ அதை அப்படியே மறுபடியும் மறுபடியும் காய எடுத்து போடவும் பாப்பாவுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
அப்புறம்
ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. குழந்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அவங்கள நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும்னு பார்க்குறோமோ, அவங்க ஹெல்த் அதை விட நம்மளுக்கு முக்கியம். ஸோ அதையும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ நாளைக்கு வந்து மண்டேலேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலு வந்து முடியுது. இருபத்தி மூணாந்தேதியோட லீவ் எல்லாருக்குமே விடுறாங்க. அடுத்து வந்து செவ்வாய் புதன் அந்த ஒரு வாரத்துக்கு லீவ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தைங்க அந்த லீவில் வந்து கொஞ்சம் எப்படி கொண்டு போகலான்றதை, நான் எப்படி கொண்டு போகிறேன்றதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தினம் கா தினமும் வந்து திருக்குறள் சொல்ல வைங்க. தினமும் சொல்ல வைக்கிற காட்டிலும் ஒரு குறளை ஒரு வாரத்துக்கு சொல்ல வைங்க.
அண்ணா
ஸ்கூலில் சொல்ல வைப்பாங்க. அதே மாதிரி குறள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்கன்னா என்ன சொன்னாங்கன்றதை கேளுங்க.
என் கை எழுதுமா
திருக்குறள் வந்து அவ்வளோ நல்லது, நம்ம லேர்ன் பண்ணி கொடுக்குறது வந்து லேர்ன் பண்ணிக்கிறது.
என் கை எழுதுமா ஆ எழுதுமே
அப்புறம் பார்த்தீங்கன்னா எது கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி வெர்ப்ஸு வேர்ட்ஸ் வந்து சொ ஆக்ஷன் வேர்ப் ஆக்ஷன் verb வேர்ட்ஸ் எல்லாமே சொல்லிக் கொடுங்க.
எழுதா எழுதுதா எழுதவே இல்லை.
ஒரு நாளைக்கு அஞ்சு சொல்கிறீங்களா, அதவே ஒரு ரொட்டீனாக அதில் எப்படி சென்டென்ஸாக சொல்லலாம் அப்படின்ற சின்ன சின்ன சென்டென்ஸ் தான். என்ன ரைட்டு ரைட்னா என்னது, எழுது எழுதுன்னா write write on your note அப்படின்னு சொல்லுங்கள். சின்ன சின்னதாக சொல்லுங்கள். ஸோ நானும் உங்கள் கூட சேர்ந்து சொல்கிறேன், கற்றுக்குறேன். வாங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.
என்னென்ன சப்பு சப்புன்னு இருக்கு.
ஸோ தயவு செய்து ஹெசிடேட் ஆகாதீங்க, தயங்காதீங்க. உங்கள் பிள்ளைகிட்ட தான் பேசுகிறீங்க, வெளியாள்கிட்ட பேசலை. வந்து முழுக்க முழுக்க ஸோ நான் வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை அப்படின்றவங்க, எனக்குமே முதல்ல அந்த அளவுக்குலாம் English knowledge கிடையாது.
L L O O K L N G லோஜே.
இப்போயுமேவும் நான் ஃபுல்லாக ஃப்ளூயண்ட்டு தான் பேசுவேன் சொல்ல. ஸோ எதையுமே போக போக கற்றுக்கிட்டா தான் நம்மளுக்கு வந்து அது தெரியும், யார் சிரிக்கிறாங்க யார் பேசுகிறாங்க அப்படின்னா.
நான் உங்க பேர் லோஜேவா? உங்க பேர் என்னது?
ஒரு பக்கம் அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டே போகட்டும், நம்ம நம்ம பாட்டுக்கு வேலையை பார்ப்போம்.
ஆ
அப்படியா சரி சிரிச்சுட்டு நம்மளும் விட்டுற வேண்டியதான்.
பிரசந்தா. ஆ
அடுத்து நம்ம பிள்ளைங்க ஆனால் அதே மாதிரி நம்ம இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னோம்னா நாளைக்கு அதவே கேப்சர் பண்ணிட்டு அவங்களும் அதே வார்த்தையை திருப்பி சொல்லலாம்.
ஆ
இல்லை நம்மளுக்கே அதை சொல்லிக் கொடுக்குற மாதிரி வருவாங்க.
ராமட்டா
ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து பிள்ளைகளுக்காக மட்டும் என்கரேஜ் பண்ணணும், பிள்ளைகளை பார்ப்போம்.
காதுல சொல்லுங்க.
Okay, thank you, thanks to all brothers and sisters and parents.
உங்க பேர் மேமா?